காரை கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய உயர்நிலைப்பள்ளி திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிசெல்வம் அவர்கள் தலைமையில் இனிப்பு வழங்கி மாணவ மாணவிகளை உற்சாகத்துடன் வரவேற்பு. தமிழகத்தில் கோடை வெயில் நிறைவுற்று பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் காரை ஊராட்சிக்குட்பட்ட உயர்நிலைப்பள்ளி திறப்பு விழா இனிதே நடைபெற்றது. பள்ளிக்கு புத்துணர்ச்சியுடன் வருகை புரிந்த மாணவ மாணவிகளை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிசெல்வம் அவர்கள் இனிப்பு வழங்கி உற்சாகமாக வரவேற்றார். பின்னர் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்களை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிசெல்வம் முன்னிலையில் பள்ளி சார்பாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அனுசியா கலைவாணி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நடராஜ நாய்க்கர், ஆசிரியர் ஆசிரியர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கவிதா டில்லிபாபு, வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் தொடர் மக்கள் பணி ஆற்றி வரும் காரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிசெல்வம் அவர்களுக்கு அப்பகுதி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் தொடர் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.